Neerthirai நேயர்களுக்கு வணக்கம். ஜூலை 21 நேற்று நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் தொடங்கி இருந்தது. நேற்று ஒரு நாள் மட்டும்தான் நடந்திருந்தது. அதுவும் அவை வந்து தள்ளி வைத்து தள்ளி வைத்து நடந்திருந்ததை பார்க்க முடிந்தது. இந்த ஒரு நாள்லயே குடியரசு துணைத் தலைவரான Jagdeep Dhankar அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய போவதாக அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருந்தாரு. தன்னுடைய கடிதத்தை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களிடம் ஒப்படைச்சதா சொல்லியிருந்தாரு. ஏன் இதை வந்து செஞ்சிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய உடல்நிலை காரணமாக தான் இதை செஞ்சிருக்காரு, மருத்துவ காரணங்களுக்காக இதை செஞ்சிருக்கேன் அப்படின்னு அந்த கடிதத்துல அவர் வந்து எழுதியிருந்தார். ஆனால் இது குறித்து நாடாளுமன்றத்துல இருக்கிற எதிர்க்கட்சி தலைவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, குறிப்பா காங்கிரஸ்ல செய்தி தொடர்பாளரும் பொதுச் செயலாளருமான jairam ramesh என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, திங்கட்கிழமை அதாவது நேற்று இரவு 7:30 மணி வரையும் கூட Jagdeep Dhankar அவர்கள் என்னிடம் உரையாடி கொண்டுதான் இருந்தார். அப்போது கூட இது பற்றி எதுவுமே சொல்லவில்லை. நான் மறுநாள் வந்து இது பற்றி பேச போவதாக, நீதி தொடர்பான பல விஷயங்கள் அவையில வந்து பேசுவதாக அவர் சொல்லியிருந்தார். ஆனா திடீர்னு வந்து நான் ராஜினாமா செய்ய போவதாக கடிதம் கொடுத்தது ஏதோ உள்ள நடந்திருக்கு, இது குறித்து பாஜக ஏதாவது நடந்திருக்க கூடும் அப்படின்னு சந்தேகிக்கிறாங்க. இதனால பிரதமர் மோடி அவர்கள் அவரை தக்க வச்சுக்கிறதுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. Jagdeep Dhankar அவர்களே ஜூலை 10ஆம் தேதி நேரு பல்கலைக்கழகத்துல ஒரு நிகழ்வுல கலந்துக்கும் போது அவரே என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து இவ்வளவு சீக்கிரம் ஓய்வெடுக்க மாட்டேன், என்னோட பதவிக்காலம் 2027 ஆகஸ்ட் 10 தான் நிறைவடையுது, அதுவரையும் என்னுடைய பதவிக்காலம் தொடரும், நான் அதுக்குள்ள என்னுடைய ஓய்வு காலத்தை அறிவிக்க மாட்டேன்னு சொல்லியிருந்தாரு. ஆனா இப்ப திடீர்னு ராஜினாமா கடிதம் கொடுத்திருந்தாரு. இதை வந்து பெரும் கேள்விக்குள்ளாயிருக்கு, பலரும் வந்து சந்தேகத்திற்கு உள்ளாகி இருக்கிறதா வந்து பேசுறாங்க. இப்ப இந்த கடிதத்தை திரௌபதி முர்மு அவர்கள் ஏற்றிருக்காங்க, ராஜினாமா கடிதம் ஏற்கப்பட்டிருக்கு அப்படின்னு பாக்குறோம். இப்ப இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா, கீழடி தொடர்பா வந்து மத்திய தொல்லியல் துறை ஆய்வாளரான அமர்நாத் ராமகிருஷ்ணன் 2 வருடங்களா ஆய்வு பண்ணி ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருந்தாரு. ஆனா அந்த அறிக்கையில வந்து போதுமான காரணங்கள் இல்ல, போதுமான வரலாற்று குறிப்புகள் இல்ல அப்படின்னு சொல்லி மத்திய தொல்லியல் துறை வந்து ASI அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்திய தொல்லியல் துறை சொல்லியிருந்தது. அப்படி என்ன இல்ல போதுமான காரணங்கள் அப்படின்னு கேட்கும் பொழுது, இல்ல இதுல வந்து அடைப்பு குறிகள் இல்ல, மேலும் அதுக்கான நீங்க குறிப்பிட்டு அந்த கால வரையறையில வந்து கிமு 8 கிமு 5 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த காரணங்கள் வந்து போதுமானதா இல்ல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மேலும் அமர்நாத் ராமகிருஷ்ணன் கிட்டேயே ASI வந்து கேட்கிற பொழுது அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இல்ல என்னோட வரலாற்று ஆய்வுகள் வந்து மிகவும் சரியானதாக தான் இருக்கு, நான் இதை திருத்தி கொடுத்தேன் அப்படின்னா என்னுடைய வரலாற்று திருத்தமே வந்து பிழையானது அப்படின்னு நான் ஒத்துக்கிற மாதிரி ஆயிடும், என்னோட வரலாற்று ஆய்வு வந்து மிகவும் சரியாகத்தான் இருக்கு, வேண்டுமானால் அதுல எழுத்து பிழைகள் இருக்குன்னு சொன்னீங்கன்னா நான் எழுத்து பிழையை மட்டும் திருத்தி தரேன், மத்தபடி இந்த வரலாற்று ஆய்வுகள் எல்லாமே சரியாகத்தான் இருக்கு, ஏன்னா நான் 103 குழிகள் தோண்டி ஆய்வு செஞ்சிருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. இப்ப அது குறித்து நாடாளுமன்றத்துல எம்பி தமிழச்சி தங்கப்பாண்டியன் மற்றும் தயாநிதி மாறன் அவர்கள் மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர்கிட்ட, அதாவது கஜேந்திர சிங் ஷெகாவத் அவர்கிட்ட கேட்கிற பொழுது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்ல இது வந்து மதிப்பூட்டல் காலத்துல இருக்கு, நாங்க இதை வந்து தொடர்ந்து பல வரலாற்று நிபுணர்கள் கிட்ட இது கொடுத்து ஆலோசிச்சுட்டு இருக்கோம், மேலும் இது வந்து என்னென்ன குறைகள் இருக்கு அப்படின்னு நாங்க நிபுணர்கள் கிட்ட சுட்டி காட்டி அது மத்திய தொல்லியல் துறை ஆய்வாளரான அவர்கிட்டயே நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு சில பிழைகளை வந்து அவர் சுட்டி காட்டியிருந்தாரு. என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, கிமு 8 கிமு 5 ஆல்ரெடி சொல்லியிருந்த அதே குறைகளை தான் அவர் வந்து அங்க சுட்டி காட்டியிருந்தாரு. 3 காலகட்டங்கள்ல இந்த தொல்லியல் துறை ஆய்வு வந்து நடத்தி இருந்தது. இந்த ஆய்வுகள் வந்து அதுல குறிப்பிட்ட காலம் வந்து தவறானதா இருக்கு, அதை மீண்டும் வந்து கன்சிடர் பண்ணணும் அப்படின்ற அந்த பிழையையும், மேலும் அடைப்புக்குறிகள் வந்து போதுமான இடத்துல போடப்படவில்லை அப்படின்ற காரணங்கள் எல்லாம் அதுல முன் வச்சு சொல்லப்பட்டிருந்தது. மேலும் கீழடி பற்றி என்ன சொல்ல வராங்க, அது இறுதியா ஏற்றுப்பாங்களா அப்படின்ற விவரங்கள் எல்லாம் இனி வரும் காலகட்டத்துல தெரிய வரும் அப்படின்னு நினைக்கிறோம். நன்றி.